நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கம்.
ஒரு விஷயம் உண்டு. என்னென்னு சொன்னால், இப்போ எங்களுடைய தமிழக சினிமா துறையிலே எங்களுடைய அஜித்குமார் அவர்களுடைய நியூஸ் உண்டு.
என்ன விஷயம்? ஆ ரைட் ரைட்
காட்டு ஒன்று சும்மா எனக்கு இருக்கோ காட்டு இருக்கோ நின்றுது. ஏனென்றால் நான் அவற்றை பெருமை ரசிகன்.
சு <laughs> ஆ
ஆ நாங்கள் நடி நடிகர் என்று சொன்னால் நடிக்கிறவர்களுடைய தானே பார்க்கணும்.
ஆ அஜித்தா? அஜித் தானா நீங்கள்?
சிவாஜியை பார்க்கணும், அங்கால கமலஹாசனை பார்க்கணும், அடுத்து அஜித்குமாரை பார்க்கணும் இல்லையே?
ம் ம் ம்
நடிகர்கள் நடிப்பென்றால் அப்படித்தான் நடிக்கணும். அப்போ அவர் அர்ஜுனம் பட்டாண்டா எனக்கு அவருக்கு இது சகசம்தான். சரியோ?
ஏன் ஒரே ஆக்சிடென்ட் பண்ணுறாரா?
அர்ஜுன் சேட்டை கலட்டினா நீ பார்க்க மாட்டாய். முழுக்க காயம் தெரியுமோ?
ஆ
முழுக்க காயம். அது ஒரு வெறித்தனம் இல்லையோ? அந்த சாலினி ஒருக்கா கவனிக்கணும். நாங்கள் சாலினிக்கு தான் அந்த வினயமா சொல்றோம். ரெண்டு ரெண்டு முத்துக்களை வச்சிருக்கிறேன். சரியோ? ஒரு பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளையும், அளவான குடும்பம்.
ம்
அவர் அந்த அந்த தான் நடிப்பில் இருந்தாலும் ஒரு அந்த மனிதன் என்று தான் சொல்லலாம்.
ம்
மனிதன் மனிதன் விளங்கும் தான். நாங்களெல்லாம் மனிதர்கள் அல்ல, மனிதன். அவர் மனிதர்களும் உலகில் வாழ்றதுக்கு ஒரு உதாரணம். அவரும் ஒரு மனிதன் தான்.
ஆ
என்னென்னு சொன்னால், அவர் சினிமா துறையில் இருந்தாலும் சினிமாவில் அந்த நடிக்க போனால் அங்கே உள்ளவர்களுக்கு சாப்பாடு அவர் தான் சமைச்சு கொடுப்பாரு.
ஆ சு
அது தெரியும் உனக்கு? எல்லாருக்கும் சமைச்சு எல்லாரும் சாப்பிட்டீங்களோன்னு பார்த்து அந்த எல்லாரையும் ஒரே மாதிரி பாவிக்கிற இப்போ அந்த பெயிண்ட் தட்டுறவர் அங்கே கேமரா பிடிக்கிறவ எல்லாம் அந்த கதை இல்லை.
ஆ
எல்லாரும் சமமானவர்கள், எல்லாரும் மனிதர்கள், எல்லாரும் வாங்கொண்டு எல்லாருக்கும் அந்த கடைசி நாள் எல்லாம் எல்லாருக்கும் பிரியாணி போடுவார். சரியா போட்டு அப்படி எல்லாரும் சாப்பிட்டீங்களோன்னு வந்தோடனே சாப்பிட்டீங்களோன்னு கேட்பாரு. அப்படி ஒரு அற்புதமான ஒரு மனிதன்.
மனித நேயம் படைத்தவர்.
சரியோ? மனிதன் நேயம் படுத்த எனக்கு அவருடைய படங்கள் நான் ஏறத்தாழ முழுக்க பார்த்துருப்பேன்.
சு
அவற்றை அவற்றை படம் பண்ணா போடுறதுல அவ்வளோ கதை அம்சங்கள் இருக்கும்.
ஆ
அவற்றை நடிப்பு அந்த சிரிப்பு உள்ளாந்த இப்போ நான் இப்போ ஆறுதலாக காய்ச்சி கொண்டு இருக்கிறேன்னா அவர் கொண்டு வந்து நடக்கையில்
ஆ <laughs> ஆ
கார் தான் விபத்தானது. காரை நீ பார்க்க மாட்டேன், சுழண்டுது சும்மா அஞ்சு ஆறு ரவுண்டு.
துபாயிலே அங்கேயோ
கட்டப்பான் பூச்சி போன மாதிரி தான் போச்சு. கட்டப்பான் பூச்சி கிளவ கிளன்னு சுத்தும். அது மாதிரி சுற்றி தடுப்பு சுவர் எங்கேயோ அடிச்சு விட்டுது.
ஆ ஆ ஆ
பயிற்சி அது துபாயிலான் ரேஸ். இது பயிற்சியில் உந்த நிலையென்றால் இன்னும் ஓட்டம்டா.
ஆ ஆ
அப்போ என்ன ஒரு பயம் இல்லை, அப்படியே அடிபட்டு அவ்வளவு சுழண்டு போட்டு நிற்கிது. அதில் நான் வட்டிவா பார்த்தோன்னு கடவுளை கடவுளை நான் கடவுளை தான் நேர்ந்தது.
ஆ.
நேர்ந்தோண்டு பார்க்குறேன், நாள் இறங்கி அப்படி தட்டி போட்டு தான் போகுது நடந்து ஆம்புலன்ஸுக்கு போகுது.
ஆம்புலன்ஸுக்கு.
இங்கே ஆம்புலன்ஸு வா அதுக்கு தானே கொண்டு போகிறேன்ற மாதிரி ஆள் போகுது. என்ன அது உண்மையிலே அது ஒரு மன தைரியம் பண்ணும் இல்லையே.
ம்.
நான் ஒருக்கா இங்கே ஒரு
இவ்வளோ வயசுலயும் ஆள் துள ஆட்டம் தானே என்ன?
ஆள் நீ தலை தான் நினைச்சிருக்கு சரியோ, உள்ளம் குழந்தை தான், உள்ளம் ஒரு இளமை தான் ஆளுக்கு.
<laughs> ஆ, ஆ.
அல்ல நான் ஒருக்கா துணு கொண்டு பார்த்தேன் நான் எங்கேயோ பேப்பரில், சாலினிக்கு விருப்பம் இல்லை, யாரும் விரும்புங்களே பின்ன இப்படி போய் உயிரை கொடுக்குற வேலைக்கு அது தேவையோ.
ம். அது சரிதானே என்ன?
மற்றது பணம் இல்லையோ காசு எல்லாம் இருக்குது.
என்ன படம் நடிக்கிற அ படம் நடிக்கிறது என்ன சும்மா படிக்க நடிக்கிறதா?
ஆனால் என்ன படம் பட படம் நடிக்கிற அது ஒரு விருப்பம், ஒரு கலை, ஒரு விருப்பம், இதுவும் ஒரு கலை தானடாப்பா.
ஆ. அது சரி. ஆ.
ஒவ்வொன்றே ஆனால் சரியான கஷ்டப்பட்ட ஒரு வந்த குடும்பத்திலிருந்து தான் வந்த ஒரு ஆள் வந்து ஆள் ப படிப்பும் குறைவு.
ஆ. ஆ.
ஆனால் ஒரு இடம் போகிற இல்லை பார்த்தி, ஒரு பேட்டிகளுக்கும் போகிற இல்லையா ஆள். ஆனால் வெளிக்கிட்டா வெளிக்கிட்டு தான், டிப் டாப் தான், கோட் ஷூட் போட்டு தான்.
ஆ.
எனக்கு அதான் விருப்பம். அந்த அந்த சில சினிமாக்காரரை பார்த்தா விசை வரும், தலையை வளர்த்தாண்டு எங்கேயும் வெளிக்கிட்டா டிப் டாப்பாக டீசன்ட் தான்.
நீ நீட்டா போயிடுவ.
அதுதான் முக்கியம் எனக்கு.
ம்.
அதுதான் அதுதான் எனக்கு அவர்களை விருப்பம். அப்போ சாலினிக்கு விருப்பம் இல்லையா, அப்போ இவர் அதை கேட்டால் தானே வலிக்கிட்டு.
<laughs>
ஆனால் அந்த சினிமாவில் நடிகர் போனாலும் அந்த குடும்பத்தோட நேரத்தை
ஆ.
பிரயோகிக்கிறது ஒரு வல்லவர் ஆள்.
ஆ.
அந்த குடும்பத்தோட ஓ ஓ ஓ அது எல்லாம் செய்கிற அந்த இதெல்லாம் சரியாக செய்து கொண்டு குடும்பத்தையும் பார்த்து கொண்டு தன் வேலையும் பார்த்து கொள்வது.
டைம் ஸ்பெண்ட் பண்ற ஃபேமிலியோட. ம்.
படத்தில் அந்த டூப்பு போடுறோன்னு சொல்கிறோம், அதான் சொல்கிறது வடிவா சொல்லுவாங்க, உண்மையா மலையிலேருந்து விழுகிறவனுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் பண்ணா, மலையில விழுற மாதிரி நடிக்கிறவனுக்கு மூணு கோடி சம்பளம் தெரியுமா உனக்கு?
ஓ! ம். அப்படியா என்ன?
யோசிச்சு பார். அப்படித்தான் அந்த டூப்பு போகிற பாவங்க அதுவெல்லாம் விழுகிற உயிரை கொடுத்து அவனுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம், இவைக்கு முப்பது கோடி நாற்பது கோடி அது மாதிரி நடிக்கிறது. ஆனால் அஜித்குமார் அந்த டூப்பு போடுறதுக்கு விடுற இல்லையா?
நடிக்கிறது. ஆ.
நீயும் மனிதன் தானேடாப்பா நீ.
ஆ, ஆ, ஆ.
ஆனால் ஒன்று அவைக்கு உழைப்பில்லா போடும், இவர் என்னடா தான் செய்கிறான், அப்படி செய்யக்கூடாது. அவ என்னென்றால் அவன் பாவம், எனக்காக அவன் உயிரை விடுறதே எவ்வளோ ம மனித தன்மையாண்டு யோசிப்பேன்.
அது சரி. ஆ.
எனக்கு அதுதான் அவரில் ஒரு விருப்பம். அப்படியான செய்திகள் வாய்ச்சாலேருந்து எனக்கு அந்த நெகிழ்வு வந்தது.
ம், ம்.
அப்படி ஒரு மனித நேயமுடையவர் அது நான் நடிக்கிறேன். மற்ற படம் வழியே இந்த கார் ரேஸ் சொல்றது ஏதோ முழுக்க தான் தான் செய்யுது.
ஆ.
இந்த டோன் பண்ணுமே இந்த சுழண்டோர் அடிக்கிற அடிக்கு ஓட்டத்துக்கு ஆள் இறங்கி ஆம்புலன்ஸில் தானே இறங்கி போகுது. அப்போ இந்த படத்தில் இருக்கிற ரேஸ் பெரிய வேலி
அது சரி, அது சரி.
சும்மா பறக்க மோட்டர் நான் ஓடுறது அவர் தான் ஆள்.
ஆ டூப் ஒன்றும் இல்லை.
ஒரு டூப்பும் இல்லை, ஒரு டாப்பும் இல்லை, எல்லாம் நானே தான் எல்லாம் போட்டு அடிச்சு போட்டு ஆள் வந்து எல்லாரோடையும் காய்ச்சி சிரிச்சு போட்டு போகக்கூடிய ஒரு ஆள்.
ஆ. மற்றொருக்கா எனக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல்ல நான் நினைக்கிறேன், ஒரு இதில் ச யாரோ நான் நினைக்கிறேன் ஏதோ ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனவர் நினைக்கிறேன். அந்த டைமில் சொல்கிறார், டேய் நான் இருக்கிற இருக்கேக்கில் உங்களுக்கு தெரியாடா இந்த தான் மறைஞ்சதுக்கு பிறகு அஜித் யாருன்னு சொல்லி நீங்கள் பார்ப்பீங்க.
ம் அப்போ இன்னும் இருக்கு விஜயகாந்தை விட மோசம் போல நிறைய பேருக்கு உதவி செய்திருக்கிறேன்.
<laughs> ஆ ஆ ஆ.
அந்த கன வருத்தக்காரருக்கெல்லாம் உதவி போய் கேட்டால் அந்த பேருந்து அந்த அந்த கதை இல்லை, மறுப்பு கதை இல்லை.
ம் ம்.
உனக்கு தெரியும் அந்த கொரோனா காலத்திலே ஆள் பிளேன் எல்லாம் பிளேன் ஏதோ செய்து சரி அந்த விளையாட்டும் செய்கிறது ஆள் ஏதோ தயாரித்து பறக்க பண்ணி அந்த மருந்து விசுறதுக்கு த அவர் கொடுத்து வரான்.
ஆ ஆ
அதை மருந்து விசுறது இருக்குல்ல, அதுக்கு ஒரு பிளேனை கொடுத்து வரான் கொண்டு விசுறும் கொண்டு ஆள்.
ஆ ஆ ஆ.
நீ என்ன சும்மா தலையாட்டின்னு சும்மா அதுதான் தலை, தலையண்டா தலை தான்.
<laughs> பயங்கர தலைன்னா தலை தான் போல என்ன?
ஆனால் அரசியல்ன்ற கதையும் இல்லை. அது இப்போ ஏண்டா சில பேர் எடுக்க காட்டி போட்டு அரசியலுக்கு இறங்கி அங்கே அந்த கதையும் இல்லை, ஒரு நோக்கும் இல்லை. எனக்கு குடும்பம் பண்ணும் ஐயா, சினிமா ஒரு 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 பொழுதுபோக்கு, எனக்கு ஒரு கலையில் ஒரு அம்சம். கார் ரேஸ் தான் முக் கார் சினிமாவில் அதற்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நடிக்கணுமென்று நடிக்கிற ஒழிய கார் ரேஸ் தான் உயிர்.
ஆ.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's (Pvt) இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
சரி, அதுதானே உயிரை கொடுத்தாலும் பரவாயில்லன்ட்டு கார் ரேஸ் ஓட போகிறோம்.
சில ஆக்களுக்கு அது ஒரு ஒன்று இருக்கு என்ன அப்படி?
அது ஒரு வெறித்தனம் தான். இல்லாட்டி என்னோட உலகம் எல்லாத்துலேயும் ஒன்றில் முன்னேறது என்ன?
ஆ
அந்த விஷயத்திலே ஆள் கட்டிக்காரன் தான். எனக்கு அமர்க்களம் தானே முதல் படத்திலேயே ஆள் லவ் பண்ணிட்டு சாலினியை. ஓ முதல் படம் ஐத்த கண்டு மயங்காதது எங்களுடைய அல்டிமேட் ஆணழகன் இல்லையே?
<laughs> ஆ. <laughs> அது சரி.
ஆணழகன் மற்ற சிரிப்பழகன்.
ம்.
சிரிப்பழகன் என்றால் சிரிப்புன்றது வாயிலேருந்து வரக்கூடாதுறான், உள்ளத்திலிருந்து வரும்.
மனசுல இருந்து வரணும்.
உள்ளத்து சிரிப்பு. அந்த சிரிப்பை நீ பார்த்தீங்கன்னா அந்த கபடம் இல்லா சிரிப்பு பார்த்த நீ அஜித்தின் படம் பார்த்துக்கிறீ?
பார்த்துருக்கணும்.
கபடம் இல்லா சிரிப்பு. எனக்கு அந்த சிரிப்புலேயே எனக்கு நோய் மாறும்.
<laughs>
அப்படித்தானே. அது அதுக்காக சினிமா வெறியண்டு இல்லை எங்களுக்கு.
ஆ.
எனக்கு அவரில் பிடிக்கும் இல்லையே நடிப்பு.
ம்.
மற்ற ரெண்டு வருஷம் இல்லை மூன்று வருஷம் நடித்தாலும் மூன்று வருஷம் மூன்று மாதிரி நடிக்கும்.
மற்றது பிரச்சனை. ம்.
சில பேர் ரெண்டு பேரும் நடிச்சுன்னா ஆறு ஆறுன்னு தெரியாது.
ஆ. அது சரி.
இது அப்படி இல்லை, மூன்று வருஷம் நடிச்சாலும் மூன்று பேர்லேயும் வித்தியாசம் தெரியும். அதுதான் நடிப்பு.
ம்.
வில்லன் படம் பார்க்கணுமே, வில்லன் என்ற ஒரு படம் போனது சூப்பர் நடிப்பு.
<laughs>
அப்படி கன படம் கிடக்கு அவற்றை படங்கள்.
மற்றது இதுல ஏதோ தப்பினது தெய்வாதீனமா.
அப்போ ஏதோ தெய்வாதீனம் இறைவன் தான் காப்பாற்றினார்.
ம்.
அந்த இறைவனுக்கு நாங்கள் நன்றியை சொல்லிக் கொள்கிறோம் எங்கள்ட தலையை காப்பாற்றினாரு.
ம்.
அவர் சிம்பிளா இறங்கி போனதால மன ஆறுதலாக நான் இப்போ சிரிப்பு கதை என்னடா அர்ஜென்ட்டா இப்படி காய்ச்சி இருக்கிறாங்களே இல்லையா, அவர் அதற்கு ஒரு இல்லை ஆள் போயிருந்து அங்கே கழிச்சு பழஞ்சாப்பிட்டோன்னு இருக்கும்.
ம்.
அந்த பிரச்சனை இல்லை. ஆகையினாலே அவரை மேன்மேலும் கடவுளை அதை காப்பாற்றி அந்த ரேஸ் எப்போ அது பயிற்சிக்கு ஆள் போகாமல் இருக்கு. அது இப்போ நாலண்டை ஆள் எழும்பி போடும். சரி அதெல்லாம் எனக்கு சரி டாக்டர் நான் போட்டு வரேன்ட்டு ஆள் போகும்.
போயிடும்.
அந்த பயிற்சியில் ஈடுபட்டு ஏதோ அந்த இந்த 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 ரேஸ்லேயே வெற்றி பெறணும்.
போயிடுவார்.
வெற்றி பெற்று ஒரு மன திருப்தி அடையணும் இல்லையே என்று நாங்கள் இறைவனையும் வேண்டிக் கொண்டு ஓ
ஆ பிரா பிரார்த்திக் கொள்றோம். மற்ற முருகன் ஃபேன்ன்றதால இன்னைக்கு அவரை பெரிய காய்ச்சிருக்குது.
அவரை பற்றி காய்ச்சிக்கிறோம். அஜித்குமார் அவர்களுக்கு தலைக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம். தெரிவித்துக் கொள்றோம்.
அவரும் பார்க்குறாரு, எங்கிட்ட யூடியூப் பார்ப்பேன், எங்கே யூடியூப் பார்த்தா கொழுவும் என்ன வைக்கும் பார்ப்பினும்.
சில நேரங்கள்ல பாத் ஆ சில நேரம் பார்த்து
சாலினி பார்த்தா இதோட மறைக்க பாருங்க அப்படின்னு சாலினி. அதை தான் நாங்கள் சொல்கிறோம். சாலினி வேத குறவு தானே எங்களுக்கு அப்படின்னு குறைவாக தான் இருக்கும்.
ம், ம்.
ஒருக்கா மறைக்க பாருங்க. அந்த முத்துக்கள் ரெண்டு வச்சுக்கிறீர்கள், அந்த முத்துக்களை கொண்டு சாத மறைங்க. பொம்பளை பிள்ளை அவருக்கு சரியான புள்ளைகள நேசம் உள்ளவர், சரியா?
ஆ, ஆ, ஆ.
ஓ மனைவி பிள்ளைகள நேசம் உள்ளவர். முத்துக்களை வச்சு ஆளை இனி காணும் தானே. அதெல்லாம் அவர் அவற்றை கடித்தனங்கள் இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், மக்களுக்கு எல்லாம் தெரியும்.
ம். ம்.
இனி காணும், இனி முத்துக்களோட நாலு பேரும் சந்தோஷமா இருந்து வாழ பாருங்க என்று கூறிக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம்.
நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.